தாய் தனி முதலதாய் பகல் இரவு போய் புகழ்கின்ற பேர பொருளதா பொருள் முடிவத பெருவெளியதாய் புதையின்றீர் தாய் பொருள் முடிவத

சகதேன தமின தப புறபரகம ஜுரகே மோடியே புறபதோதேனந்த பனோர் முரவே ஆர்தி குலவே காந்தினு குலைந்தே திகவட வாரே குலலி பதன ஜைலவே பை மோடியே மோதி கம்விலா பாடல் எண் ஆயிரத்தி இருநூத்தி பத்து பொதுவதாய் என துவங்கும் பொது திருப்புகள் பொதுவதாய் தனி முதலதாய் பகல் இரவு போய் புகழ்கின்ற வேத எவ்வுயிர்க்கும் பொதுவதாக தனிப்பொருளாக முதற் பொருளாக பகல் இரவு இவைகளை கடந்து மே சொல்லப்படுகின்ற வேத பொருளாதாய் பொருள் முடிவதாய் பெரு வெளியதாய் புதைவின்றி ஈரில் பொருளாக அப்பொருளின் முடிவாக பெரிய வெட்டவெளியாக புதைவு இன்றி மறைவு யாதொன்றுமின்றி முடிவு இல்லாததான கதியதாய் கருதறியதாய் பருகமுதமாய் புலன் ஐந்துமாய புகலிடமாக எண்ணுதற்கும் உண்ணும் அமுதம் போல இளமை உள்ளதாய் விளங்கி சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் எனப்படும் ஐவகையான உணர்ச்சிகளும் ஒடுங்கி அழிய கரணமாய்த்து என்னை வார்த்தை இருந்தவாரென் மாய்த்து மெய் வாக்கு கண் மூக்கி செவி எனப்படும் ஐம்பொறிகளின் சேஷ்டைகளை மாய்த்து அழித்து எனக்கு மரணம் மாற்றிய மரண பயத்தினை நீக்கின உனது கருணை மொழி உபதேசம் இருந்தவாறு என்ன உயர்நிலை உள்ளதாக உள்ளது அற்புதம் இது உதவி கூப்பிட நிருதர் ஆர்ப்பிழ உலகு போற்றிட வெம்கலாப கடல் ஓலிடவும் அசுரர்கள் பேர் ஒலி எழுப்பவும் உலகோர் போற்றி செய்யவும் விரும்பத்தக்க தோகை மயிலாகிய ஒரு பராக்கிரம துரகம் ஓட்டிய உறவ கோ கிரி நண்ப ஒப்பற்றதும் வீரமுள்ளதுமான குதிரையை ஓட்டிச் செலுத்தின உறவ வலிமை வாய்ந்தவனே கோ பூமியிலுள்ள கிரி மலைகளிடத்தே நண்ப விருப்பமுள்ளவனே வானூர் முதல்வ பார்ப்பதி புதல்வ கார்த்திகை முறைகள் தேக்கிட உண்ட வாழ்வே தேவர்களுக்கெல்லாம் தலைவனே பார்வதியின் புதல்வனே கார்த்திகை மாதர்களின் கொங்கைகளில் பால் நிரம்பி வர அதை உண்ட செல்வனே முளரி பார்க்கடல் சைலமேற்பையில் முதிய மூர்த்திகள் தம்பீரானே முளரி தாமரை மீதும் பார்க்கடல் பார்க்கடலின் மீதும் சைலம் கைலி மலையின் மீதும் முறையே விற்றிருக்கும் முதிய பழையவர்களாம் அயன் ஹரி ஹரன் எனப்படும் முக்கடவுளருக்கு தம்பீரானே எனக்கு மரண பயத்தை நீக்கின உனது கருணை மொழி உபதேசம் என்ன உயர்நிலையதாய் உள்ளது அற்புதம் இது